அனைவருக்கும் வணக்கம். இன்றைய yoga பகுதி நம்ம பார்க்கக்கூடியது வந்து நௌகாசனா. அதோட நம்ம வேரியேஷன் வந்து நம்ம பார்க்க போறோம். அது எப்படி பண்றதுன்னு வந்து நம்ம பார்க்கலாம் வாங்க. முதல்ல தண்டாசனால உட்காந்துக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ள இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம படுக்க போறோம். படுத்துட்டு ரெண்டு கைகளை மேலே வந்து நீட்டிட போறோம். நல்லா அப்படியே நீட்டி வச்சிடலாம். உங்களோட முதுகு தண்டு வந்து நல்லா நேராக இருக்கணும். கால்களை வந்து நல்லா வந்து இந்த டோ பாதத்தை வந்து நல்லா இப்படி பாயிண்ட் பண்ணுங்க. அப்போ வந்து உங்க உடம்பு முழுக்க வந்து நல்லா வந்து இப்படி நல்ல ஒரு தளர்வு நிலை வந்து ஏற்படும். இப்போ அப்படியே வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா, கையை இப்படி தூக்கிட்டு காலை வந்து இப்படி தூக்க போறோம். இது வந்து நௌகாசனா. இங்கிலீஷ்ல வந்து நம்ம போட் போஸ்ன்னு சொல்றோம். அதுலேயே வந்து இப்படியே இருக்கலாம். 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ள இழுத்து வெளியே விடலாம். இப்போ இதை வந்து அப்படியே தொடர்ந்து வந்து நம்ம செஞ்சுட்டே இருக்க போகிறோம். அதாவது வந்து குழந்தைங்களை வந்து அந்த சீசா சொல்லுவாங்களே, அதை மாதிரி வந்து நம்ம அப்படியே வந்து செஞ்சுட்டே இருக்க போகிறோம். அப்படியே எழுஞ்சிக்கலாம். அப்படியே வந்து படுக்க போகிறோம். தொடர்ந்து வந்து செய்ய முடியலன்னா ஒரு மூச்சை வந்து ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்துட்டு வெளியில விடலாம். 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். இது வந்து நௌகாசனம் வந்து நார்மலாக வந்து அப்படியே வந்து செஞ்சிடலாம். இப்போ இதை தொடர்ந்து இப்படி எழுந்து எழுந்து செய்யும் போது திடீர்னு இப்படி எழுந்துக்கும் போது சில பேருக்கு வந்து நம்ம மார்பு பகுதியில் வந்து அப்படியே பிடிக்கிற மாதிரி இருக்கும், இல்லை வயிற்று பகுதியில் பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால பார்த்து கவனமாக செய்யணும். வயதானவர்கள் வந்து செய்யணும்னு வந்து அவசியம் இல்லை. நீங்கள் அப்படியே எழுந்துட்டு ஹோல்ட் பண்ணிட்டு இருந்தால் மட்டும் போதும். குழந்தைகளும் வந்து மிடில் ஏஜ் பீப்புளும் வந்து இந்த மாதிரி வந்து தாராளமாக வந்து செய்யலாம். இதுலேயே வந்து இன்னும் ஒரு வேரியேஷன் வந்து சொல்கிறோம். என்னன்னா அதே மாதிரி காலை வந்து இப்போ உங்களுக்கு ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே அப்படியே தூக்கம் வரலன்னா கை வந்து இதுக்கு கீழே இப்படி பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் காலை வந்து இப்படி மடக்கிட்டு பண்ணுறோம். அதுக்கப்புறமேட்டு காலை வந்து இப்படி நல்லா வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி வைக்கிறோம். உங்களோட பார்வை வந்து உங்களோட பெருவிரலை வந்து பார்த்துட்டு இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு கையாக வந்து எடுங்க. இப்போ அப்படியே வந்து நௌகாசனா வந்து வந்துடும்.
இப்போ இந்த கையை கீழே வச்சுட்டு அதுக்கப்புறம் காலை வந்து இப்படி கீழே வச்சிருங்க. ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இன்னொரு முறை தளர்த்திக்கலாம். காலை நீட்டிகிட்டே வைக்க முடியலன்னா ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் காலை மடக்கி வச்சு நீங்கள் வந்து பழகிக்கோங்க. இப்படியே வச்சு நல்லா பழகிக்கோங்க. கை வச்சு வந்து நீங்கள் இது பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டா வந்து ஒவ்வொரு கையா இதுலயே வந்து ஒவ்வொரு கையா வந்து எடுத்து பழகிக்கோங்க. கால் மடக்கி வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு காலை லைட்டாக வந்து அப்படி நீட்டுங்க. கை பிடிச்சே பழகுங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு கையாக வந்து வெளியில் எடுக்கலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது வந்து நௌகாசனா. இது பண்றதுனால என்ன பலன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து வயிற்று பகுதிக்கு வந்து ரொம்பவே நல்லது. இது செய்யும் போதே வந்து நம்மளோட வயிறு அந்த தொடை பகுதியுமே வந்து நல்லா வந்து ஒரு ஆடுற மாதிரி இருக்கும், ஒரு வைப்ரேஷன் வந்து கிடைக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வயிற்று பகுதியிலே சேர்ந்திருக்கக்கூடிய அந்த எக்ஸ்ட்ரா ஃபேட்ஸ், அந்த கொழுப்புலாம் வந்துமே வந்து உங்களுக்கு நல்லாவே குறைச்சி தரும். இப்போ யார் யாருக்கு வந்து தொப்பை அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, இதை வந்து அவங்க தாராளமாக செய்யலாம். அதே நேரத்தில் கால்களுக்கு வந்துமே நல்லா ஸ்ட்ரெச்சன் கிடைக்கும். அதுக்கப்புறம் ரத்த ஓட்டம் வந்து அதிகமாக இருக்கும். இந்த ஆசனம் வச்சு செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.